வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஆண்டு நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருந்தார். தமிழகத்துல இனி சிபிஐ விசாரணைக்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருந்தாரு. இன்னைக்கு கட சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்குல அண்ணா நகரை சேர்ந்த பத்து வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் உள்ளாக்கப்பட்ட வழக்குல ஆஹ் நேரடியா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? தமிழக காவல்துறை மேல நம்பிக்கை இல்லையா?
இல்ல, இது வந்து த அதாவது லா அண்ட் ஆர்டர் திமுக ஆட்சிக்கு கீழே ஃபெயில் ஆச்சுங்கிறதுடைய உச்சக்கட்டம். இதுல இன்னொரு கொடுமை, இந்த பெண் குழந்தைக்கு பத்து வயது தான் ஆன குழந்தைக்கு பக்கத்து வீட்டை சேர்ந்த ஒரு தண்ணிக்கு நீங்க போடுற மாதிரி நபர், ஐ மீன் அது கூட எப்படி வெளியில வந்துச்சுன்னு சொன்னால், அந்த பெண்ணுடைய ஐ மீன் பெண்ணிடமிருந்து துர்நாற்றம் வர டாக்டர்கிட்ட கொண்டு போக அந்த டாக்டர் கூட அவருடைய ஆலோசனைப்படியாக கேஎம்சி மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக சேர்த்திருக்காங்க. அப்பா அப்பா அம்மாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் அடிச்சு உதைச்சிட்டு அவங்க பதறி அடிச்சுட்டு ராத்திரி ஒரு மணிக்கு வந்தா அப்போ ஆஹ் வார்டுல இருந்து அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்துட்டு இதுல வச்சுக்கிட்டு ரிசப்ஷன் கிட்ட எங்கேயோ இது லிப்ட் கிட்ட வச்சுக்கிட்டு விசாரணை பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பக்கத்திலேயே அந்த அந்த பெண் பா பெண் குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்த அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரும் இருந்திருக்காரு. அப்ப அந்த பெண் குழந்தை எப்படி பேச முடியும்? அதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிற நிலைமையில ஒரு குழந்தைய நீங்க விசாரணை பண்றதே மிகவும் தவறு. உட்காந்துட்டு இதை தாண்டி ஐ மீன் அந்த ஐ மீன் குழந்தையுடைய பெற்றோரை அழைத்து அவர்கள் இல்லாத நேரத்துல விசாரணை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஏன் இப்படி பண்ணியிருக்காங்க? அந்த பையன் பேரை சொல்லக்கூடாது, நீக்கிற மாதிரி வாங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் எடுத்து சமூக வலைதளங்களில் மூத்த யூடியூபர் போட இப்ப அவர் பேர்ல வழக்கு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கேட்டிருக்காங்க, உச்ச நீதி உயர் நீதிமன்றம் கேட்டிருக்கு, நீங்க அது ஏன் ரெக்கார்ட் பண்ணீங்கன்னு அந்த போலீஸ் மேல போட்டிருக்கீங்களான்னா இல்ல, நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோங்கிறாங்க. அதாவது வழக்கை மூடி மறைக்கணும், ஏதோ ஆளுங்கட்சிக்கு வேண்டிய நபர் அவரை காப்பாத்தணும்னு செய்யறாங்களான்னு பயமா இருக்கு. இது ஒரு பத்து வயது பெண் குழந்தைக்கு சென்னையில மத்தியில இருக்கிற கேஎம்சி ஹாஸ்பிட்டலையும் கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்லையும் அண்ணா நகர்லயும் நடக்குதுன்னா அப்புறம் கிராமத்துல என்ன நடக்கும்? இதெல்லாம் வந்து இதை கவனிக்காம வேற எதை எதையோ இந்த ஆட்சி கவனிச்சுட்டு இருக்கு. உயர் நீதிமன்றம் மிக தெளிவாக தமிழக போலீஸ் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்கு. இதுல இன்னொன்னு உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய உங்களுக்கு இது காவலை நாங்கள் தமிழக போலீஸை நம்ப மாட்டோம்னு இன்னைக்கும் சி இது சென்ட்ரல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தான் இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து தமிழக போலீஸ் மீதும் தமிழக அரசு வக்கீல்கள் மீதும் நம்பிக்கை குறையுது. இது நீங்க சொல்றப்ப இன்னொன்னு நேற்று படிச்சீங்களான்னு தெரியல, அது கூட எந்த தமிழ் பத்திரிகையிலும் இல்ல. டிஎன்பிஎஸ்சி வழக்குல அரசு வழக்கறிஞர் பேசிய அல்லது அவருடைய தாக்கல் செய்துள்ள குறிப்பிட்டதை மிகவும் ஆமா வில்சன் அவர்களுடைய இதுல ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு வந்திருக்கு.
வில்சன் அவர்கள் பேசினது.
அதுல ஒரு நீதிபதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு அல்லது அடுத்த வந்ததுக்கு அப்புறம் அவர் அட்மிட் பண்ணி பண்ணி அதனால அவர் விலகணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார். இது வந்து ஒரு நீதிபதியுடைய நேர்மையை சந்தேகிக்கிறது. நார்மலாக எப்படின்னா ஒரு வழக்கு வந்துச்சுன்னா அவர் நீதிபதி ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பர்டிகுலர் கேஸ் சம்பந்தப்பட்ட நபரோடு தொடர்பு இருந்தாலோ அல்லது அவருடைய நெருங்கிய உறவினர் யாராவது அந்த வழக்கு சம்பந்தப்பட்டவரோடு தொடர்பு உள்ளவர் அப்படின்னு இருந்தாதான் வரணும். மத்தபடி எந்த நீதிபதியும் எந்த இதையும் விசாரிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு த இன்னைக்கு இந்தியாவில இருக்கிற ஹைகோர்ட் மற்றும் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் எவ்வளவு கேஸை விசாரிக்கிறாங்களோ அது ஒரு வருஷம் கூட அமெரிக்கால விசாரிக்கிறல, அவ்வளவு ஒரு ஒர்க் பர்டன் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு வர்றதை பார்த்துட்டு டிஸ்போஸ் பண்ற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு அவரை நீங்க விலக்கணும்னு சொல்றது இதுல இன்னொன்னையும் நான் புரிய வைக்கணும். தமிழக அரசு மற்றும் பெரும்பாலான நேரத்துல ஹைகோர்ட்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரம்
இல்ல, அந்த கோரிக்கை வைக்கிறதுக்கு வில்சனுக்கான அதிகாரம் இருக்கா முதல்ல?
இல்ல இங்கதான் நான் சொல்ல வரேன். ஒண்ணு எண்பத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரம் காலகட்டத்துல நான் மெட்ராஸ் ஹைகோர்ட் வழியா தான் என்னுடைய பணிக்காக செல்வேன். அப்ப நான் மெக்கானிக்கல் தொழில இருந்தது முதல்ல ஒர்க் ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணதும் எனக்கு அஞ்சு வருடங்கள் கிட்டத்தட்ட பிராட்வேல இருந்து நான் இதுக்கு போவேன், பாரிமுனைக்கு போவேன். அப்போ கோர்ட் வழியா தான் போவேன். அதற்கப்புறமும் எனக்கு பர்ச்சேஸ் போன்ற விஷயத்துக்கு போவேன். அப்பெல்லாம் அடிக்கடி ஒண்ணு காலில் காதுல விழுகிற விஷயம் என்னன்னா, வக்கீல்கள் தன்னுடைய கிளையண்ட் கிட்ட ஐயா அடுத்த இன்னும் பத்து நாள் கழிச்சு பெஞ்ச் மாறுது, அப்ப நமக்கு நம்ம வக்கீ நம்ம நீதிபதி ஒருவர் அப்ப கேஸை கொண்டு வரலாம் பாங்க. இப்ப நீதிபதிகள் யார் விசாரிக்கணும் என்னன்னு பிக்ஸ் பண்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட நீதிபதியை இந்த வழக்குல இருந்து எடுக்கணும்னு பாக்குறாங்க. அதாவது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்துல உங்களுக்கு இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல பணம் கொடுத்து ஒரு பர்டிகுலர் சென்டர்ல கிட்டத்தட்ட அனைவரும் பாஸ் செஞ்சாங்கன்னு வருது. அவங்கள பென்சில்ல அழியிற இங்கில எழுதிட்டு பேப்பர் கொண்டு போறப்ப சாப்பாட்டுக்கு நிறுத்துற இடத்துல வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு டீமை வச்சுக்கிட்டு எழுத வச்சாங்கன்னு இத்தனை வருஷம் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு தண்டனை கிடைக்கல. சரி, தமிழக டிஎன்பிஎஸ்சிங்கிறது எப்படி நடந்துட்டு இருக்குங்கிறது ரெண்டு விதம். ஒண்ணு தேர்வுல ஊழல், அடுத்தது அந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை நடத்துகிற குழுல ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் வந்துட்டு கேள்விகளை உங்களுக்கு கிறிஸ்தவத்திற்கு கத்தோலிக்கத்துக்கு சாதகமா கேள்வி கேட்கிறார். கேள்வியும் தப்பா இருக்கு, பதிலும் தப்பா இருக்கு. உதாரணமாக சமீபத்துல ஒரு கேள்வி இயேசு கிறிஸ்துவை முன்னறிவித்தது யார்? பதில்ல அருளப்பர், சந்தா சாஹிப், சன்னியாசி, யோவான் இருக்குது. இப்ப அருளப்பருங்கிற பேரு கிறிஸ்துவத்திற்கு தொடர்பே கிடையாது. கத்தோலிக்கர்கள் மாத்திரம் யோவான் என்ற சீடன் பெயரை அருளப்பன்னு மாத்துறாங்க. இது அதே மாதிரி பவுல் என்பவரை சின்னப்பர்னோ, பேதுரு பீட்டர் அல்லது பேதுரு என்பவர் ராயப்பர். இதுக்கு நீ இன்னைக்கு டிவியில வந்து பேசுற எந்த ஒரு மற்ற பிரிவினை சேர்ந்த கிறிஸ்தவருக்கும் இந்த பேரே தெரியாது, ராயப்பர் கிறிஸ்தவர். இப்ப யோ அருளப்பருங்கிறது யாருன்னு தெரியலன்னா யோவான் சீடர்னு எடுத்துக்கிட்டாருன்னா அந்த பதில்ல நாலுமே இல்லை. அது யோவான் ஞானஸ்நானி என்பது கதை. அது கூட சுவிசேஷத்தை படிச்சீங்கன்னா யோவான் ஞானஸ்நானி இயேசுவை முன்னறிவித்தார் என்பது கதை. ஏன்னா அவர் ஜெயிலுக்கு போன அப்புறம் வர வேண்டியது நீதான்னு கேட்டு அனுப்பிச்சார்னு இருக்கு. எனவே இந்த கேள்வியில சீடர் யோவான்னு எடுத்துக்காம அருளப்பருங்கிற பெயரை போட்டு சீடர் யோவான் மற்றும் யோவான் ஞானஸ்நானின்னு பதில் கொடுத்திருந்தால் ஓரளவு சரியா இருந்திருக்கும். எதற்காக கிறித்துவ மதத்தை மூட நம்பிக்கைகளை இவ்வளவு திணிக்கணும்? இப்ப ஒரு பக்கம் கேள்வித்தாள்கள் உள்ள குழப்பம், இன்னொரு பக்கம் கேள்விகள்ல முறைகேடு, இன்னொன்னு தலைவரா போடுறது யாருன்னு நடந்தது. தமிழக அரசுங்கிறது குளறுபடிகளின் உச்சக்கட்டமாக இருக்கிறது. இந்த நிலைமையில தமிழகத்தை கடந்த
நீங்க சொல்ற அதே கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்ல வில்சன் அவர்களும் தனக்கான வருத்தத்தை தெரிவித்திருந்தார் இல்ல?
இல்ல, இது வந்து அதாவது கண்டெம்ட் கோ கோர்ட்ல வந்து வருத்தம்ங்கிறது, அதாவது ஒரு முறை ஒரு கோர்ட் வந்து ஒரு விஷயத்த சொல்லிச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க திருப்பி அதை செய்யக்கூடாது. இப்ப நீங்க இதை சொன்னதுனால இதுலயே சொல்லிடுறேன். இப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் மீது கைது செய்து குண்டாஸ் போடுறாங்க, ஒரே இதுக்கு பதினஞ்சு கேஸ் போடுறாங்க. அந்த இதை எல்லாத்தையும் அவங்க டிஸ்போஸ் பண்ணி குண்டாஸ் செல்லாதுன்னு உச்ச நீதிமன்றம் போன நிலைமையில திருப்பி ரெண்டாவது குண்டாஸ் போட்டாங்க. இப்ப உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே இவங்க மதிக்கலன்னா நேத்துக்கு இது கோர்ட்ல வெறும் உங்களுக்கு வாயில பேசினது வீடியோ வெளியில வந்ததுனாலதான் உங்களுக்கும் எனக்கும் தெரியும். ஏன்னா ஆன்லைன்ல நடக்கிறதுனால. நேற்றைக்கு தமிழ் இங்க இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பர்ல மாத்திரம் இது வந்திருக்கு. இதை தாண்டி எந்த ஒரு தமிழ் பத்திரிகையிலையும் வரல. ஏன் இந்த இதுன்னு எனக்கு தெரியல. இப்ப உங்களுக்கு இதுல அந்த சவுக்கு சங்கர் கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்க
நீதிமன்றத்திலையும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த நினைக்கிறாங்களோ திமுக?
இல்ல, இது இன்னைக்கு மாத்திரம் இல்ல, கடந்த பது பதினைந்து வருடங்களாக யார் இன்னும் முப்பது நாற்பது வருடங்களாக காங்கிரஸ் ஆட்சியின் போது யார் நீதிபதியாக வரணும், இந்த எந்த நீதிபதி கொண்டு வந்தால் அவர்கள் பேர்ல அலிகேஷன் சொல்றது, நீதிபதியை ஜாதி அல்லது அவர் முன்னாடி இந்த ஆர் எஸ் எஸ்ல இருந்தார்னு திரும்ப இப்ப இது ஜட்ஜ் மேல சொல்லுவாங்க. அதே கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தவரோ முன்னாள் திமுக கட்சிக்காரரோ அவர்கள் ஜட்ஜ் ஆனப்ப யாரும் இது பண்ண மாட்டாங்க. நீங்க இப்ப எடுத்ததுலயே இன்னொன்னு சொல்லிடுறேன், கடந்த வாரத்துல இரண்டு தீர்ப்புகளை உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதாவது ஒண்ணு, பெங்களூர்ல நீங்க இதுல ஓல்டு மைசூர் ரோட்ல இருந்து போனீங்கன்னா இந்த ஒரு ரோடு வழியாக போனீங்கன்னா அங்கே மிகப்பெரிய அராஜகம் நடக்கிறது. ஷேர் ஆட்டோல பத்து பேர் ஏறுறாங்க, போலீஸ் கூட தட்டி கேட்க முடியாது, இது மினி பாகிஸ்தான் போல இருக்குன்னு ஒரு நீதிபதி சொன்னார்.
அதை சுயமோட்டாவாக உச்ச நீதிமன்றம் கண்டிக்க அதற்கு வருத்தம் தெரிவித்து அந்த லைன் எடுக்கப்பட்டுள்ளது. இப்ப அவர் அந்த ஏரியாவுக்கு போனவங்களுக்கு அது உண்மைதான்னு தெரியும். ஆனா நீதிபதி பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு நீதிபதிக்கே கருத்து சுதந்திரம் இல்லைன்னு ஆகுது. இன்னொரு தீர்ப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அலகாபாத் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு, அதுல ஒரு பெண் தன்னுடைய தம்பி மனநிலை பாதித்தவரை, உத்தரப்பிரதேசல இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த பெண், தம்பியை தம்பியையும் அந்த ஊரை சேர்ந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு ஏழு எட்டு பேரை கூட்டி டெல்லியில போய் எங்களுக்கு ஒரு பிரார்த்தனை கூட்டம் இருக்கு, இங்க போனா உங்க தம்பி குணமாவார்னு கூட்டிட்டு போயிட்டு திருப்பி வர்றப்ப தம்பி வரல, மத்தவங்க எல்லாம் கிறிஸ்தவரா மாறிட்டாங்க. இது போல அதுக்கு அடுத்து தொடர்ந்து நடந்து நாற்பது ஐம்பது பட்டியல் ஜாதி எஸ்சி ஜாதியை சேர்ந்தவர்களை மாத்தி இருக்காங்க. என் தம்பியையும் கொண்டு வரணும், இந்த மதமாற்றம் தடை செய்யப்படணும்னு அலகாபாத் நீதிமன்றம் சொன்னப்போ அந்த பெயில நிறுத்தி இருக்கு. இப்ப உச்ச நீதிமன்றம் அதுல என்ன சொன்னார்னால், மெஜாரிட்டியான மக்களை எல்லாம் மதம் மாத்துறதுக்கு உரிமை இருக்குன்னு செய்தால், அதாவது சர்ச்சில் நீங்க வார வாரம் பிரேயர் பண்றீங்க, எதற்காக அற்புத சுகம் அளிக்கும் கூட்டம் அது இதுன்னு கூட்டம் கூட்டி மற்ற மதத்தினரை கூப்பிடுறது, இதெல்லாம் தடை செய்யணும் அப்படின்னு அவர் சொன்ன வாசகங்களை நீக்கிட்டு இப்ப பெயில் கொடுத்திருக்காங்க. அப்கோர்ஸ் உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரை மனித உரிமை என்பதில் உங்களுக்கு bail is a norm, jail is an எக்ஸெப்ஷன்ங்கிறது okay. எதற்காக இந்த வாசகம் எடுக்கப்படணும்? ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மூத்த ஐ மீன் சன் டிவியில தொடர்ல டிவி தொடர்ல நடிக்கிற ஒரு நடிகை சாந்தி வில்லியம்ஸ்ங்கிறவங்க ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, அவருடைய கணவர் ஒரு மலையாள பட டைரக்டராகவும் தயாரிப்பாளரும் இருந்தவர் உடல்நிலை சரியில்லாமல் போக அவருக்கு ட்ரீட்மெண்ட்ல இவருடைய சொத்தை எல்லாம் இழந்து தன்னுடைய குழந்தை பையன்களை ஃபீஸ் கட்ட முடியலன்னு ஒண்ணு, அந்த பள்ளியின் ஃபாதர், சர்ச் கான்வென்ட் ஃபாதர், நீங்க கன்வெர்ட் ஆயிட்டா ஃபீஸ் கட்ட வேணாம்னு சொன்னார். நான் கன்வெர்ட் ஆயிட்டேன். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு மனசு உறுத்துச்சு. நான் போய் ஃபாதர்ட்ட சொன்னேன், நீங்க உங்களுக்காக பேரை மாத்திக்கிட்டு கிறிஸ்டியன் ஆனாலும் என்னுடைய இந்து நம்பிக்கைகளை விட முடியல அப்படின்னப்போ அதை வெளியில சொல்லாதுன்னு சொன்னாரு. இது அப்படியே அந்த வீடியோ இருக்கு, வேணும்னாலும் எனக்கு உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். பட் நமக்கு காப்பிரைட் இஷ்யூஸ் வரலாம். சோ இது மாதிரி கன்வர்ஷன்ஸ் எல்லா இடத்துலயும் நடக்குதுங்கிறது தெரியும். கன்வர்ஷன் என்றால் உங்களை மனதை மனதில் இது மட்டுமே உண்மை என்று பிரெயின் வாஷ் செய்யுது. இப்ப இதை பத்தி ஏன் கமெண்ட் அடிக்கலன்னு தெரியல. ஆனா இதே சமயத்துல நேற்று முந்த ஐ மீன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மூணு நாள் முன்னாடி ஈஷால ஈஷா கோவை ஈஷா மையத்துல ஒரு வழக்கு, அதாவது இரண்டு பெண்களுடைய தந்தையார் ஆட்கொணர்வு மனு போடுறார். என்னுடைய பெண்களை அங்கே சட்டத்திற்கு புறம்பாக அடைத்து வைத்து அவர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக அடைச்சு வச்சுக்கிட்டு சன்னியாசினி ஆக்கி வச்சிருக்காங்கன்றாங்க. இந்த வழக்கு இன்னைக்கு நேற்றுக்கு இல்லைங்க, இது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து அந்த குழந்தைகள் ஈஷாக்கு போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிஜி படிச்சவங்க, ப்ரொஃபஸராகவே ஒருத்தர் இருந்திருக்காங்க. அவங்க தானாக விரும்பி கேட்டு பல நாட்கள் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து போனவங்களுக்கு பன்னெண்டு பதிமூணு வாக்குல தான் கொடுத்துருக்காங்க. அஞ்சு வருஷம் அவங்க மனநிலை உறுதியாக இருக்காங்க. ஏன்னா ஈஷால நானும் நீங்களும் போய் பிரம்மச்சாரியா இருக்கேன்னு கேட்டா கூட கொடுக்கறது கிடையாது. பிரம்மச்சாரியாக ஆகிறதுக்கு சில கண்டிஷன் வச்சிருக்கு.
அதே நீதிமன்றம் தானே அங்க கருத்து தெரிவிக்கிறாங்க. சத்குரு அவர்களுடைய மன மகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாரு. இவங்களெல்லாம் ஏன் சன்னியாசி?
இல்ல, இது எல்லாம் உங்க இது எல்லாம் உங்க விருப்பங்க. இப்ப நான் கேக்குறேன், திமுகல வந்து இது பேசுவாங்க அனைத்து ஜாதியும் மற்ற, ஏன் அனைத்து யாராவது திமுக உடைய அமைச்சர் குடும்பத்திலேயோ இல்ல முதலமைச்சர் குடும்பத்திலேயோ யாரும் அர்ச்சகராக எந்த கோயிலுக்கும் போகணும்னு ஏங்க ஆசைப்படல? அவங்க மாத்திரம் அப்பா தொழிலாக இருக்கிற அமைச்சர் ஆகணும், எம்பி ஆகணும்னு தானே போறாங்க. யார் எந்த போஸ்டுக்கு போறதுங்கிறது அவங்க அவங்க உரிமை. பதினெட்டு வயது ஆனதுக்கு பிறகு யார் ஒருவரையும் கம்பல் பண்ண முடியாது. இவங்க இந்த நேற்றைக்கு சொன்ன அந்த ரெண்டு பேருடைய இன்றைய வயது பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது, ரெண்டு பெண்கள், அவங்க குழந்தைங்க இல்ல, ரெண்டு பேரும்.
அந்த இடத்துல ஒரு கேள்வி இயல்பா எழதானே செய்யும். ஜத்குரு சத்குரு அவர்கள் ஊருக்கு தான் உபதேசம் பண்றாரா, தன்னுடைய மகளை ஏன் சன்னியாசி ஆக்கலன்ற கேள்வி எதுவும் இல்லை.
இப்ப பிரச்சனை என்னன்னா, சன்னியாசி ஆகிறதுங்கிறது எளிதான விஷயம் கிடையாது. இன்னைக்கு ஒண்ணு இல்லைங்க, புரட்டாசி மாசம் வந்துருச்சு, இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி நாள் போய் எல்லாரும் போய் வாங்கி சாப்பிடணும்னு ஆசை. அந்த ஒரு மாதம் தன்னால் கட்டுப்பாடால இருக்க முடியலன்னு மக்கள் இது அப்படி இருக்கிறப்ப சன்னியாசம் என்று சொன்னால் எல்லா வித ஆசைகளையும் துறந்து வாழணும். அதந்த அந்த மனநிலை உனக்கு இருக்கான்னு பார்த்துட்டு பிரம்மச்சாரணி கொடுக்கறதுக்கு மூணு வருஷம் எடுக்கிறாங்க. பிரம்மச்சாரியோ பிரம்மச்சாரணியோ ஆக்கிறதுக்கு ஈஷால மூணு வருஷம் ஆயிட்டு இவர் அதை கட்டுப்பிடிப்பார்னா பிரம்மச்சாரியம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சன்னியாசிங்கிறதுக்கு அதுக்கப்புறம் நாலஞ்சு வருஷம் ஆகுது. அங்க கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துல மொத்தமே நூறு பேர் கூட கொடுக்கப்படல. தினம் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒரு லட்சம் பேர் வர்ற இடத்துல இங்க எதுவும் நடக்கல. இப்போ அப்படி இருக்கிறப்ப அந்த ரெண்டு பெண்களே நேரடியாக நீதிபதியிடம் வந்து கோர்ட்ல வந்து நாங்கள் இங்கே வந்து, அது மாத்திரம் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் அந்த பெண்ணுடைய யார் இந்த வழக்கு போட்டாங்களோ அந்த அப்பாவும் அம்மாவும் அடிக்கடி ஆசிரமத்துக்கு போய் தன் பெண் குழந்தைகளை சந்திக்கிறாங்க. ஒரு மாதம் முன்பாக அவர்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி கொண்டாடுறதுக்கு வந்தப்ப கொண்டாடியத்துடைய வீடியோ ஃபுட்டேஜையும் கொடுத்துருக்காங்க. அப்ப சட்டவிரோதமாக அடைச்சி வச்சுக்கிறதே இல்ல, அவங்க விருப்பமாக இருக்கார்கள், இவர்களும் போய் சந்திச்சுட்டு இருக்காங்கன்னு வருது. இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நீதிபதி நான் இன்னும் விசாரிக்கணும், நான் போலீஸ் அனுப்புறேன்னு சொன்னது பிரெயின் வாஷிங் போன்ற வார்த்தைகளை அவருடைய தீர்ப்பில் வந்தது மிக மிக தவறு. எப்ப கன்வர்ஷனை நீங்க எதுக்கு ஏத்துக்கல அப்படின்றப்போ கன்வர்ஷன் நடந்திருக்கு, ஒரு மனநிலை பாதித்தவர் இன்று வரை சகோதரியிடம் வந்து சேரவில்லை அப்படிங்கிறப்ப அந்த வழக்குல கூட கன்வர்ஷன் எங்களை எடுக்கிறவங்க இங்க தெளிவாக அந்த நேற்று சுப்ரீம் கோர்ட்டு கூட அந்த இரண்டு பெண்களிடம் நாங்கள் ஆன்லைன் மூலமாக விசாரணை செய்கிறோம்னு உச்ச உயர்நீதி பெஞ்சு சொல்லியிருக்கு. எதுக்கு அவங்க நேரடியாக ஒரு நீதிபதி, இது வந்து இரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்தப்பையும் அவங்க நேரடியாக கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. திருப்பி திருப்பி டார்ச்சர் பண்றதுனால அந்த பெண்கள் எங்கள் தந்தை வேண்டுமென்றே இந்த மாதிரி வழக்கு போடுகிறான்னு சொன்னப்போ அதுக்கு தமிழ் தமிழக நீதிபதி சொல்லியிருக்காரு, அப்பா அம்மாவே அப்பா அம்மா தவறு செய்தால் கண்டிக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இருக்கு, சென்னை உயர்நீதிமன்றத்துல திரு ஜோசப் விஜய் அவர்கள் என்னை அரசியலில் வரும்படி கட்டாயம் செய்கிறார்கள், என் பெயரை என் அப்பா பயன்படுத்தக்கூடாதுன்னு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்டார், இப்ப அவரே அரசியலுக்கு வராரு. இது அவரவர்கள் மனநிலையை பொறுத்து. இதனாலதான் வந்து யாருக்கு சன்னியாசம் கொடுக்கறது கொடுக்க வேண்டாங்கிறத தீர்மானிக்க வேண்டியது அந்த ஆசிரமம் தான். இப்ப ஒரு ஆசிரமத்திற்கு எதிராக இப்படி பொய்யான குற்றச்சாட்டுகளை தமிழக அரசும் அரசுக்கு வேண்டிய கம்யூனிச அந்நிய மதங்களின் கைகூலிகளும் சொல்லிக்கிட்டே இருக்கு. இரண்டு மூன்று முறை இந்த அரசு தெளிவாக அந்த இது ஈஷா மையம் யானை வழித்தடத்துல இல்ல, அந்த ஆதியோகி என்பது பட்டா நிலத்துலதான் இருக்கு, அதற்கு முறையான அப்ரூவலை வாங்கியிருக்காங்க, கலெக்டர் கொடுத்தாரு. ஆனால் திருப்பி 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 அவங்க பேர்ல பொய்யான வழக்கு அவதூறுகள் செய்யப்படுதுங்க. இதுக்கு நடுவுல நேத்து இன்னொரு தீர்ப்பு வந்துச்சு, அதை கவனிச்சிங்களான்னு தெரியல. கவனிச்சிங்களா? நம்ம கனல் கண்ணன் ஐயா வழக்குல
ஆமா, கனல் கண்ணன் அவர்களுக்கு அந்த இதை ரத்து பண்ணியிருக்காங்க.
இல்ல ரத்து பண்ணது மாத்திரம் இல்ல, கோவில் வாசலில், அதாவது கடவுள் நம்பிக்கையுள்ள பக்தர்கள் தினம்தோறும் வர்ற இடத்துல உங்க தலைவருடைய சிலைய கல் கல்பொம்மையை வச்சுட்டு கீழே முறையற்ற அவர்கள் மனதை பாதிக்கும் வாசகங்கள் வைத்தால் நிச்சயமாக இது போன்ற இது பேச்சுக்கள் வரும். இந்த இடத்துல அந்த சிலையும் அந்த வாசகங்களும் தான் இதற்கு காரணம். அதனால இந்த பேச்சின் மேலான வழக்கை இனிமேல் தொடர வேண்டாம்னு
ஆனா எங்கேயுமே நீதிமன்றம் அதை அகற்றணுன்ற வார்த்தையை பயன்படுத்தல.
அதுதான் பிரச்சனை சார். இப்ப வந்து இப்ப இது இப்ப இன்னொன்னு என்னன்னா, ஈவே ராமசாமியார் அவர்களை கிறிஸ்தவ பாதிரியார்களும் முஸ்லிம் இது அரசியல்வாதிகளும் போட்டுறாங்க. அவங்க ஏன் அவங்க சர்ச்சில் அவருடைய சிலையை வச்சு அந்த வாசகத்தை வைக்கல? அந்த ஆரூர் ஷானவாஸ் அவருடைய ஜமாத் வாசல்ல எல்லாம் ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? இன்னும் சொல்ல போனால் இங்க விருத்தாச்சலம் பக்கத்துல ஒரு ஊர்ல அம்பேத்கருக்கு சிலை வைக்கப்பட்டதுங்க. அந்த ஊர்ல முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கிற ஊர்ல அம்பேத்கர் சிலையை எடுக்கணும் டிஎன்டிஜே கேட்டப்ப திருமாவளவன் கைப்பட எழுதி கொடுத்த கடிதத்துடைய காப்பி என்கிட்ட இருக்குங்க. முஸ்லிம்கள் இருந்தா அந்த ஊர்ல அம்பேத்கர் சிலையே இருக்கக்கூடாதா? என்ன அம்பேத்கர்னா அவங்களுக்கு இப்ப ஈவேரா சிலையை கோயில் வாசல்ல வைக்கணும், முஸ்லிம்கள் பிரதானமாக இருக்கிற ஊர்ல ஒரு அம்பேத்கர் சிலையே வைக்க கூடாதா? இன்னைக்கு வச்சிருக்கலாம், அது வேற விஷயம். அன்னைக்கு அவர் எழுதி கொடுத்த அந்த கடிதத்துடைய நகல் என்னிடம் இன்றும் உள்ளது. அதனால இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னால், எதற்காக உங்களுக்கு இன்னைக்கு பல இது சென்னையில இருக்கிற பல்வேறு சிலைகள், அதுக்கப்புறம் கொடிக்கம்பங்கள் அகற்றப்படுகிறது டிராபிக்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இருந்தா கூட அதுக்கு மற்ற ஜாதியினரால் எதிர்ப்பு வருகிறதுன்னு சொல்லிட்டு இதை மூடி போட்டு கூண்டு போட்டு வைக்கிறாங்க. எதற்காக? இதற்கு வேற போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. இவைகள் முழுமையாக அகற்றப்பட வேண்டும். வேணும்னா அவங்க அவங்களுடைய அண்ணா அறிவாலயம் அல்லது ஈவேரா திடல் இது போல இடங்கள்ல அவங்க வச்சுக்கிட்டு அவங்க மரியாதை பண்ணட்டும். இது எதற்காக பொதுமக்கள் வரும் இடத்தில், பக்தர்கள் வரும் இடத்தில் அவர்கள் மனதை பாதி. இப்ப நான் போயிட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எழுதி வைக்க வச்சா ஈவே ராத்திரிக்கு முன்னாடி வச்சா என்ன விடுவாங்களா? ஈவே ராமசாமியாரின் பேச்சும் செயலும் மென்மையாக கூறுவது என்றால் மூடத்தனமானதுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இந்த வாசகத்தை நான் வைக்கிறேன்னு சொன்னா எனக்கு அனுமதி கொடுப்பாங்களா? இது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. வீரபத்ரன் செட்டியார் வெர்சஸ் ஈவே இவிஆர் ஈவி ராமசாமி நாயக்கருங்கிற வழக்கு. அப்படி இருக்கிறப்ப இது இதை எடுக்கிறதற்கு இனிமே பெட்டிஷன் போடணுங்க. இது இதை வந்து உடனே செய்யணும். சரி, இப்ப மகாவிஷ்ணு அவர்கள் பேர்ல வழக்கு என்ன? அவர் வந்து மூட நம்பிக்கையை பரப்புகிறார், இரு பிரிவினருக்கு எதிராக பிரிவினை மூட்டுகிறார். இப்ப பக்தர்கள் ஒரு பிரிவு, இது நாத்திகம் என்ற மூட நம்பிக்கை கொண்டது இன்னொரு பிரிவு. ஆத்திகம் மூட நம்பிக்கைன்னா நாத்திகம் மூட நம்பிக்கை தாங்க. திருவள்ளுவர் பாஷையில மெய்யறிவு தான் உண்மை. இறைவனை வணங்காதவன் தலையில் உள்ள ஐம்பொறிகள் கண் காது மூக்கினால் பயனில்லைங்கிறாரு. இப்ப பெரியோர்கள், அதாவது உலகத்தார்னு சொன்னால் நீதி நூல்கள் படி வாழும் பெரியோர்கள். உலகத்தார் உண்டு என்பதை இல்லை என்று சொல்பவன் வையத்து அழகையா வைக்கப்படும். அழகையான்னா பேய். நீதி நூல் படி வாழும் சான்றோர்கள் இருக்கிறது என்று சொல்வதை இல்லை என்று சொல்பவர்களை பேயாக வைத்து பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்றார் திருவள்ளுவர். அப்படின்னா ஈவேரா மற்றும் நாத்திக நம்பிக்கையில் உடையவர்களை மெய்யியல் அறிவு அறிவு ஞானிகள் பேய் என்று தான் பார்ப்பார்கள். அதை நீங்க உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, உங்களுடைய அலுவலகத்தை வச்சுங்க. இது கண்டிப்பாக நீக்கப்படணும். ஏன்னா உச்ச நீதிமன்றம் இதை உடனடியாக கண்டிக்கணும். ஏன்னா இது அவர்கள் தீர்ப்பு, அவருடைய பேச்சும் செயலும் மூடத்தனமானது. இன்னும் சொல்ல போனா அந்த வழக்குல பிள்ளையார் சிலையை அவர் உடைக்கிறேன்னு விழாவை நடத்திட்டு நீதிமன்றத்துல வழக்கு வந்த உடனே நான் பிள்ளையார் சிலையை உடைக்கல, கடையில கிடைச்ச பொம்மையை வாங்கி மண் பொம்மையை வாங்கி உடைச்சேன்னு பேசினார். இந்த இந்த பேச்சை தமிழக அரசின் வக்கீல்கள் ஏற்க ஏற்றதனால் அவருக்கு இங்கே அந்த வழக்கில் தப்பித்தார். உச்ச நீதிமன்றம் போன உடனே இதை நீங்கள் சொன்னால் அங்கே தண்டிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன உடனே அவர் கோர்ட்டுக்கே விசாரணைக்கு தான் அதுல போய் கலந்துக்கவே இல்லை. உச்ச நீதிமன்றம் இது சொன்னதே தவறு. நீதிமன்றங்கள் கீழே தமிழ்நாட்டு நீதிமன்றங்கள் தவறான பார்வை கொண்டுள்ளது. ஒருவர் பைபிளையோ
அதுல இங்க இன்னொரு கேள்வி எழுது, நீதிமன்றங்கள் பிறப்பிக்கின்ற உத்தரவு வந்து தமிழக அரசாங்கம் செயல்படுத்த மறுக்கிறாங்களோ? உதாரணமா ஆர் எஸ் எஸ் வந்து பேரணிக்காக அனுமதி கேட்கிறாங்க, காவல்துறை மறுக்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு போறாங்க. அங்க நீதிபதிகள் வந்து காவல்துறைக்கு சரமாரியான கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காங்க.
இல்ல, இது நீங்க ரொம்ப சொன்னது ரொம்ப ரொம்ப கரெக்ட். இது வருடா வருடம், அதாவது இந்தியா முழுக்க ஆர் எஸ் எஸ் என்பது மக்களுக்கு உதவும் ஒரு மிகப்பெரிய சமூக நிறுவனம்னு சொல்லி கருணாநிதி அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சொல்லியிருக்காரு.
திமுக பவள விழாக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்கன்ற ஒரு கேள்வியும் நீதிமன்றம் எழுப்பியிருக்காங்க.
திமுக பவள விழா, அதுக்கப்புறம் இந்த ஐ மீன் என்னது மது குடிப்பதற்காக மது குறைப்பு மாநாடுன்னு சொல்லி தமிழக அரசின் உரிமைகளை குறைக்கும்படியான தீர்மானம் போட்டிருக்காங்க. ஒரு நா இது மது விலக்கு வேணுமோ, மதுக்கடைகளை திறப்பதோ அது ஒரு மாநில அரசின் உரிமை. பல வருடங்களாக இருந்த மது விற்பனை கொள்கையை எடுத்துட்டு மது விலக்கை பீகார் கொண்டு வந்து இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சீரடைஞ்சிருக்கு, பல விஷயங்கள் நன்றாக ஆகி இருக்கிறது. பக்கத்து மாநிலத்துக்கு போய் குடிக்கிறவங்க மிக மிக குறைவான சதவிகிதம் தான் அப்படின்னு மிக தெளிவா பீகார்ல வந்திருக்கு. பல வியாதிகள் குறைந்திருக்கு அப்படின்னு வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப இவரு நேத்தைக்கு இந்தியா ஃபுல்லா கொண்டு வரணும், அப்படி இப்ப இந்தியாவில கொண்டு வந்தா பக்கத்துல இருக்கிற இலங்கைக்கு போயிட்டு வரதுக்கு ஒன் ஹவர்ல போயிட்டு வந்துடலாம் போட்ல அப்படின்லாம் சொல்லுவாரான்னு தெரியல. இதெல்லாம் வந்து தேவையற்ற, அதாவது இப்ப நீங்க ஆர் எஸ் எஸ் வந்து வருடா வருடம் இந்தியா ஃபுல்லா நடத்துது, எந்த மாநிலத்தையும் பிரச்சனை இல்லை. இங்கேயும் அதாவது விஜயதசமி அன்னைக்கு, நவராத்திரி அன்றைக்கு கடைசி நாளான விஜயதசமி அன்னைக்கு அவங்களுடைய துவக்க நாளை கொண்டாடி நூறு வருஷமா இருக்கிற நிறுவனம் அவங்க ஊர்வலம் போறதுக்கு போனோம்னா இவங்க வேணும்னே சொல்லிட்டு அதற்கு தடை விதிச்சு அதுக்கப்புறம் வழக்கு போட்டு அதுக்கப்புறம் தான் நடத்துவாங்க. இது உச்ச நீ உயர் நீதிமன்றம் பல முறை கண்டித்து உச்ச நீதிமன்றம் போகுது. அதாவது சவுக்கு சங்கர் கேஸ்ல சொன்ன அன்னைக்கு நான் இரண்டாவது போடா வழக்குக்காக நாலு முறை உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு இந்தியால மிக உயர் மிகவும் அதிகமான காஸ்ட்லியான வக்கீல்களை வச்சு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வாங்குறவங்க ஒரு நிமிஷம் தான் அன்னைக்கு போனாங்க. அன்னைக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் நாற்பது ஐம்பது லட்சம் ரூபா கொடுத்துருப்பாங்க. அவங்க போய் சொன்னது தமிழக அரசு குண்டாஸ் போடணும்னு சொன்னதை கமிட்டி ஏத்துக்கல அப்படின்னு இதை சொல்றதுக்கு அன்னைக்கு நாற்பது லட்சம் ரூபாய், இது மாதிரி நாற்பத்தி நாலு நாள் வச்சிருக்காங்க அவங்கள இரண்டாவது குண்டாஸ்க்கு. இப்ப இதுல அந்த தீர்ப்பு சொல்றப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இதை நீங்கள் இப்படி சொல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் உங்கள் மீது we would have come heavily on you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியாவிலேயே மிக அதிகமாக குண்டாஸ் போடுவது தமிழகத்தில் தான். குண்டாஸ் என்பது அரச பயங்கரவாதம், உங்களுக்கு பெயில் கொடுக்காம இருக்கிறதுக்காகவே செய்யப்படுகிறது. இந்தியால போடப்படுற மொத்த குண்டாஸ்ல பிப்டி பர்சன்ட்டுக்கும் அதிகமாக தமிழகத்தில் போடப்படுகிறதுன்னு சவுக் சங்கருடைய வக்கீல் கூறியிருக்கார். அப்ப அரசாங்கம் மக்களின் கரு தமிழர்களின் கருத்துரிமையை நசுக்கிறதுக்கு தான் இருக்கு. நீங்க சொன்ன ஆர் எஸ் எஸ் வழக்காக இருக்கட்டும், அதற்கு பிறகு இன்னைக்கு மாரிதாஸ் பேர்ல வழக்கு போடுறேன்னா எதுக்குங்க போடுறீங்க? இப்ப அந்த கேஸ்ல உரிமை இருக்குன்னு. இன்னொன்னு, போலீஸ் வந்து ஒரு வழக்க விசாரணை செய்து முதல் பத்து பத்து நாள்ல என்ன பண்றாங்களோ அப்பதான் ஒரு வழக்கு நிக்குங்க. உதாரணமாக அரியலூர் லாவண்யா கேஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பவே வந்து உங்களுக்கு தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு வாரியம் வந்து பார்த்துட்டு, ஐயா எந்த இடத்துல அந்த பெண் குழந்தை தற்கொலை செய்துகிட்டா அந்த போட்டோ வீடியோ அது சீல் பண்ணியிருக்காங்களேன்னு கேட்டாங்கப்ப, இல்ல நாங்கெல்லாம் கிளீன் பண்ணிட்டோம், நாங்க போலீஸ் அதை எதையுமே ரெக்கார்ட் பண்ணல. அப்ப எப்படி சாட்சிகள் கிடைக்கும்? சாட்சிகளை கலைப்பதற்கு தமிழக போலீஸும் தமிழக அரசும் உதவி பண்ணியிருக்கா. இப்ப அந்த வழக்குல சிபிஐ தன் தடுமாறி மதமாற்ற ஆங்கிள் இல்லைன்னு சொல்லுது. அதாவது முழுமையாக சாட்சிகள் கலைக்கப்பட்டுருச்சு. அதாவது அந்த சைட்டுடைய போட்டோ வீடியோ கூட, அந்த பெண் தொங்கிய நிலையில் உள்ள போட்டோ வீடியோ மற்றும் டிஸ்டர்பன்ஸ் போரன்சிக்காக கம்ப்ளீட்டா ரெக்கார்ட் பண்ணாம அழிச்சிருக்காங்க. இப்ப உடனே இப்ப என்ன பண்ணுவாங்க, அங்கிகளின் அடிமைகள் உங்களுக்கு வந்து இந்த கேஸை வந்து ஹைகோர்ட் தேவையில்லாம சிபிஐ அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் தமிழக போலீஸ் இப்படி நடந்துச்சு. எப்படி அண்ணா நகர் கேஸ்ல அந்த பெண் குழந்தையை மிரட்டினாங்களோ அது போல இந்த லாவண்யா கேஸ்ல முழு சாட்சியங்களும் தடயங்களும் அழிக்கப்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? உட்காந்து எல்லா சேனல்கள்லயும் வந்து எதுவுமே பேசுறது இல்லைன்னு வச்சிருக்காங்க. இதற்கு அடுத்து நீங்க சொன்னீங்க உச்ச நீதிமன்றம் திரு உதயநிதி அவர்கள் சனாதன ஒழிப்பு மாநாட்டுல பேசியது அவருடைய பதவிக்கும் அவருடைய இதற்கும் எதிரானதுன்னு இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடலைங்க. ஏங்க எஃப்ஐஆர் போடாம இருந்தா என்ன அர்த்தம்? அதே போல வந்து உங்களுக்கு வந்து இது ஒண்ணு இல்லைங்க. இப்ப நேற்றைக்கு இப்ப இவர் வில்சன் அவர்களை போட்டிருக்காங்கல்ல, தமிழக அரசு வக்கீலாக நூத்தி முப்பத்தி மூணு பேருக்கு மேல நியமிக்கப்படுகிறார்கள். இதில் ரிசர்வேஷன் என்பது இல்லைன்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல திரு தொல் திருமாவளவன் தமிழக அரசு மத்திய மாநில அரசுக்கு ஏத்தாப்புல கேஸ் போடுறார். அதுல எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் வேணும். அது இருபத்தி மூணு டிசம்பர்ல தீர்ப்பு வருதுங்க. அதுல தமிழக அரசு சார்பாக திமுக வக்கீல் அரசு வக்கீல் போஸ்டுக்கு ரிசர்வேஷன் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஏங்க எதுக்கு ரிசர்வேஷன் வேணும்? ஏன் எஸ்சி எஸ்டி மக்கள் வக்கீலாக அரசுக்கு இருந்தா அவங்க பணி பணியாற்ற மாட்டாங்களா? இதை எதிர்த்து ஏன் திருமாவளவன் வழக்கு போடல? ஏன்னா நேற்றைக்கு இது உச்சநீதிமன்றம் இன்னொரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதாவது ஜெயிலில் வரும் கைதிகளுக்கு அலாட் பண்ற ஒர்க்ல கிளீனிங் போன்ற ஒர்க்குகள் ஐ மீன் எஸ்சி மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது, இது போகணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருங்க. ஆனா உச்சநீதிமன்றமே மாண்புமிகு திரு மகாதேவன் அவர்களை உச்சநீதிமன்ற நீதிபதியா ப்ரமோட் பண்றப்ப அவர் பேக்வர்ட் ஜாதியிலிருந்து வந்தவர்னு சொல்லு. ஏன் ஜாதியை பாக்குறீங்க? தகுதி அடிப்படையில பண்ணணுங்கிறப்ப ஜாதிகள் என்பது முழுமையாக பார்க்கணும். பத்திரிகைகள் சொன்னா பரவாயில்ல, ஆனால் உச்ச நீதிமன்றத்துடைய கொலிஜியம் ரெக்கமெண்டேஷன்லயே அந்த வார்த்தை இருக்குங்கிறது வருத்தம் தருகிறது. ஆனால் நேற்றைக்கு வில்சன் பே இப்ப ஆனா எனக்கு இன்னொரு சின்ன சந்தேகம் வருகிறது. என்னன்னா இப்ப நேற்றைக்கு அந்த பெஞ்ச் எந்த பெஞ்ச் கீழே அது வந்ததோ அந்த ஒரு பர்டிகுலர் நீதிபதி விசாரிக்க வேண்டாம்னு வில்சன் கேட்டதுபடி இப்பொழுது திருப்பி அந்த வழக்கை அவர் அனுப்பிட்டாருன்னா அவர் வெற்றி பெற்றாரோன்னு எனக்கு பயமா இருக்கு. தயவு செய்து உச்ச நீதி உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி மீண்டும் அதே நீதிபதி பெஞ்சுகள்கிட்ட கொடுத்து அந்த விச வழக்கை விசாரிச்சாதான் அது சரியா நடக்கணும். ஏன்னா சவுக்கு சங்கர் வழக்கு வந்தப்ப ஏன் நீங்க எட்டு வாரம் டைம் கொடுக்காம உடனடியாக எடுக்கிறீங்கன்னு கேட்டப்ப என்னை இன்ஃபுளுயன்ஸ் செய்ய இரண்டு பேர் வந்தார்கள், அதனால் தான் இதை எடுத்தேன்னாங்க. ஆனால் யார் அந்த ரெண்டு பேர்? ஏன்னா உயர் நீதிமன்றத்துல நானும் போயிருக்கேங்க. போகணும்னா உங்களுடைய ஆதார் போட்டோ ஐடி கொடுத்து உயர் நீதிமன்றத்தில் உங்களுக்கு வழக்கு இருக்கணும், இல்லைன்னா உயர் நீதிமன்றத்துல உங்களுக்கு தெரிந்தவர் யாரோ உங்களுக்கு அப்ரூவ் பண்ணாதான் உள்ள போக முடியும்.
போலீஸ் ரெக்கார்டு எடுத்தா யார் உள்ள வந்தாங்கன்னு தெரியும். இல்லைன்னால் ரெகுலராக வருகிற அரசு வக்கீலோ அல்லது போலீஸ் துறை சேர்ந்தவர்கள் தான் நீதிமன்றிய நீதிபதியிடம் சவுக்கு வழக்கில் இது ஜாமீன் கொடுக்க கூடாது, விசாரிக்க கூடாதுன்னு ஏன் அதை கேட்கவே இல்லை தமிழக அரசு? தமிழக அரசு என்பது தனக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு மாதிரியும் மற்றவர்களுக்கு வேறு மாதிரியும் நடக்குது. நேற்றைக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது மிகப்பெரிய குத்து வில்சனுக்கு. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை முழுமையாக எடுத்துக்கிட்டு எப்படி நூத்தி ஐம்பது பேர் ஒரு ஆசிரமத்துக்குள்ள போலான்னு கேட்டிருக்க. அப்ப கூட எனக்கு அந்த நீதிபதி கூறிய வாசகங்களும் அந்த இது நீக்கப்படணுங்கிறது என்னுடைய கோரிக்கை.